Hi viewers, welcome to Mom's Kitchen. இன்றைக்கி மம்ஸ் கிச்சனில் chicken gravy recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் கிரேவி பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1.5 கிலோ கோழிக்கறின்றதுனால தாராளமாக 4 பேர் சாப்பிட்லாம். குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா 45 மினிட்ஸ் ஆகும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Chicken gravy செய்ய தேவையான பொருட்கள்: கோழிக்கறி 1.5 கிலோ பொடியாக நறுக்கியது, பெரிய வெங்காயம் 4 சின்ன சின்னதாக நறுக்கியது, தக்காளி 5 சிறியதாக நறுக்கியது, குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன், இதில் தனியாத்தூள் கலந்துருக்கும், கருப்பு மிளகு பொடி 1 ஸ்பூன், கருவேப்பிலை 15 இலைகள், கொத்தமல்லி இலைகள் சிறிது, தாளிக்கிறதுக்கு சோம்பு 3/4 ஸ்பூன், லவங்கம் 6, பிரிஞ்சி இலை 3, பட்டை 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன், அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் கீறியது 2 எடுத்துக்கோங்க, ஏலக்காய் 2, ஸ்டார் அனீஸ் 1, கடலை எண்ணெய் ஒரு 6 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நான் இங்கே 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணி உப்பு போட்டுக்கோங்க. முதல்ல ஒரு வாணலியை ஸ்டவ்வில் வச்சு அதில் 6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். கடலை எண்ணெய் காஞ்ச உடனே அதில் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் அதெல்லாம் போட்டு தாளிங்க. அப்புறமா அதில் கீரை 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா கிளறுங்க. பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா அதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. இப்போ இதில் பொடியாக நறுக்கிய வெங்காயம், 1 ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் பொடியாக நறுக்கிய தக்காளியை போடுங்க.
சிக்கன் துண்டுகளை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. பாருங்கள், 10 நிமிஷமாக வதக்கிட்டு இருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி ஒரு கிரேவி மாதிரி வருது. இந்த ஸ்டேஜில் 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுங்க. அதாவது குழம்பு மிளகாய்த்தூள், இது கடையில் கிடைக்கும். இந்த குழம்பு மிளகாய்த்தூளில் தனியாத்தூள் ஆட் பண்ணி வச்சுருப்பாங்க. மிளகாத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அதில் நறுக்கிய அந்த கழுவி வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை போட்டு கிளறுங்க. இப்போது உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். உப்பு கண்டிப்பாக தேவைப்படும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்கோங்க. இந்த கிரேவியில் நான் தண்ணியை ஆட் பண்ணல, ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி நிறைய வரும், அதனால் ஊற்ற வேண்டாம். இப்போது இந்த கிரேவியை மூடி போட்டு 30 நிமிஷம் சிம்ம ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. 30 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ திறக்க போகிறேன். நல்ல வாசனையாக இருக்குது. சிக்கன் வெந்திருக்கும். இப்போ அதில் 1 ஸ்பூன் கருப்பு மிளகுத்தூள் போட்டு கொதிக்க விடுங்க. நான் ஏற்கனவே அரை ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ திருப்பி ஒரு அரை ஸ்பூன் கருப்பு மிளகுத்தூள் போட போகிறேன். மிளகுத்தூள் போட்ட பிறகு ஒரு 5-6 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போதே கொஞ்சம் நறுக்கிய கொத்தமல்லி தழைகளை தூவுங்க. இப்போ பாருங்கள், சுவையான chicken gravy ரெடி ஆயிடுச்சு. இதில் தேங்காய் எண்ணெய் அரைச்சி ஊற்றலை. இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.